ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை காலைல எப்பயும் போல் வெள்ளன எந்திரிச்சாச்சு. நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்காக வெள்ளன எந்திரிக்கலை. எப்பயும் போல் காலைல நம்ம குளிச்சுட்டு எப்பயும் சாமி கும்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு குளித்து கிளம்பிட்டு இப்போ வந்து சாமி செல்ஃபை போய் க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் வேறு பூ போடலாம். அது மாதிரி நேற்று போட்ட கோலத்தையும் நம்ம அழிச்சிட்டு புது கோலமும் வந்து போட்டுக்கலாம். அப்படி தான் அந்த ஷெல்ஃபை வந்து நான் தொடச்சி விட்டுட்டு இப்போ வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வெள்ளன குளிச்சுட்டு கொஞ்சமாக தலையில் பூ வச்சுட்டு சேலையோ ஒரு சுடிதாரோ ஏதோ ஒன்று போட்டு நம்ம அன்றைக்கி பூரா வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து எங்கேயோ கிளம்பி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். எனக்கு வந்து அப்படி தான் இருக்கும். அன்றைக்கி பூராமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த பூஜை ரூம் அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கோலம் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லா எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி ஆப்பிள் வந்து நான் பிரசாதமாக வச்சேன். இந்த கோலத்துக்கு நடுவில் இந்த மஞ்சத்தூளும் குங்குமம் வைக்கும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து ப்ளைனாக இருக்கிற மாதிரி இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் தீர்த்தத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து நான் போட்டிருந்தேன். துளசி இருந்தால் துளசி போட்டுக்கலாம். துளசி வந்து இல்லை, அதனால் பச்சை கற்பூரம் மட்டும் நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு பத்தி சூடம் சாம்பிராணி எப்பயும் போல் நம்ம சாமி கும்பிட்டா காலையில் அந்த பூஜை வந்து எனக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மற்ற வேலையை பூரா பார்க்கணும். பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்றதுலேருந்து அப்புறம் பட்டு அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு வைக்கணும், செடிக்கு தண்ணி ஊற்றணும், இந்த மாதிரி ரொட்டீனாக வந்து வேலை வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் என்னோட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். நான் வந்து இதே மாதிரி வீடியோ வந்து நான் டெய்லி போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சாமி கும்பிடும் போது டெய்லி வந்து பூ இருந்தால் நம்ம போட்டு சாமி கும்பிடலாம், இல்லைன்னா பழைய பூவை எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். பிரசாதமுமே வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லியாக வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட கையில் என்ன இருக்குதோ அதை வந்து நம்ம சாமிக்கு வச்சு நம்ம வந்து படைச்சிக்கிறலாம். நான் வந்து அப்படி தான் வந்து என் கையில் என்ன இருக்குதோ அதை வந்து பழங்கள் வச்சு நான் சாமிக்கு வச்சாலும் வைப்பேன். வீட்டில் இருக்க பொரிகடலை கூட நான் வச்சு சாமி வந்து நான் நல்லபடியாக நான் கும்பிட்ருவேன். இன்றைக்கி காலையில் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் சாமியெல்லாம் நான் கும்பிட்டேன். எங்களோட பூஜை அறை டூர் வந்து வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு சாமிக்கு வந்து பொரிகடலை தான் பிரசாதமாக அன்றைக்கி வந்து வச்சுருந்தேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு கிண்ணம் வந்து வச்சுருப்பேன். அதில் வந்து ஒரு ஒன்றில் வந்து பிரசாதம் வச்சுட்டு இன்னொன்றில் வந்து தண்ணி வந்து வச்சுருவேன். அங்கேயே நம்ம பத்தி சூடம் அதெல்லாம் பொருத்தி வச்சுட்டு காலையில் அந்த கிச்சனுக்குள்ளே நின்று வேலை பார்க்கும்போது அந்த வாசனை எல்லாமே மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் யாரும் செய்யலைனா கூட இந்த மாதிரி அன்னபூரணி சிலை வச்சு சாமியே இல்லைனாலும் சும்மா வந்து ஒரு சாம்பிராணியோ பத்தியோ நீங்கள் அடுப்புக்குள்ளே பொருதி பொருத்தி வச்சுட்டு நீங்கள் வேலை பார்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வாசனை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் சொல்கிறேன். அன்னபூர்ணி சிலை வச்சு தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு கூட இல்லை. நீங்கள் வெறும் சாம்பிராணி கூட நீங்கள் பொருத்தி வச்சு பாருங்கள், கிச்சனில் வேலை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அதில் புத்தர் சிலை வச்சு உருளியில் வந்து டெய்லி வந்து பூ மாற்றும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அது மாதிரி வீட்டுக்குள்ளே அந்த என்ட்ரன்ஸில் வைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பில் மிளகு இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா கண் திருஷ்டி வராமல் இருக்கும். வாசலில் அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி இருக்க அந்த உருளிலையும் வேறு பூ வந்து நான் மாற்றிட்டேன். இன்றைக்கி வந்து சா காலைல சாப்பிட்றதுக்கு தோசை வந்து சுட்டு கொடுத்துருந்தேன். மிளகா சட்னி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகா சட்னி ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பட்டுக்கு வந்து இற வைக்க போயிட்டேன். இந்த மாதிரி கோதுமை எந்த இறையாக இருந்தாலும் நம்ம கையில் வச்சு ஊட்டும்போது பட்டு வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிடும். அந்த சின்ன குஞ்சுகள்லாம் வந்து கைக்கு வந்து நிற்க மாட்டேது. பட்டு வந்து சின்ன குஞ்சாக வாங்கி நாங்களே வந்து ஃபீடிங் பண்ணனால அது கைக்கு வந்து நிற்கும். அப்புறம் அவங்களுக்கு எப்பயும் போல் கேரட்டு, கீரை இந்த மாதிரிலாம் வந்து வச்சோம்னா அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ தண்ணியும் வந்து டெய்லி வந்து மாற்றிடலாம். நான் வச்சோன்னே அது வந்து இறை சாப்பிடும் போது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். நானும் வந்து ஒவ்வொரு செடியாக வச்சு பார்க்கலாம் வருமானு பார்த்தா ஒன்று ஒன்று நல்லா வருது, அப்புறம் பட்டு போயிடுது. பசலை கொடி கீரை வந்து நான் வச்சுருந்தேன், அந்த செடியுமே வந்து பட்டு போச்சு. இப்போ வந்து கத்தாழையில் நல்லா பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி நான் வந்து இந்த கத்தாழையில் பூ பூத்து நான் பார்த்ததில்ல. சோத்து கத்தாழையில் பூ வந்து பூத்துருக்கும், அதுதான் நான் வந்து பார்த்துருக்கேன். நீளமாக கம்பு மாதிரி வந்து மஞ்சள் கலரில் பூ பூக்கும். ஆனால் இந்த கத்தாழையில் பூ பூத்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். இந்த செடியுமே வச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் வந்து பூ பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமே தான் நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்லேயே இது மாதிரி கத்தாழை வந்து பூ பூத்துருக்கான்னு வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிக்கலாம் அப்படின்ட்டு காய் வந்து வெட்டிகிட்டு இருக்கேன். தக்காளியை வந்து இப்போ நல்லா வந்து வெளியே பார்க்க அழகாக இருக்குது, உள்ளே பார்த்திங்கன்னா ஒரே புழுவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி அதை நல்லா பார்த்துட்டே நீங்கள் வந்து சமைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் கையிலேயே பிசைஞ்சு விட்ருவாங்க, அப்புறம் முழுசாக வந்து வேக போட்டுலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா முன்னாடிலாம் இருந்த தக்காளி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே இருந்தாலும் உள்ளே வெட்டி பார்த்தா புழுவாக இருக்குது. அந்த புழு எப்படி எந்த வழியாக போச்சுனே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. தக்காளியை வெட்டும் போது கொஞ்சம் நல்லா கவனமாகவே வெட்டிக்கோங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்களும் சொல்கிறேன், பார்த்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி சாம்பாருக்கு வந்து நான் வெறும் முள்ளங்கி தான் வந்து போட்டு வைக்க போகிறேன். மாங்காய் வந்து இருந்துச்சு, அது வந்து கொஞ்சம் பழுத்துருச்சு. சரி அது போட வேணாம் அப்படின்றதுக்காக வெறும் முள்ளங்கி மட்டும் சாம்பார் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான வெங்காயமும் வெட்டி வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு பருப்பு வந்து இது மாதிரி ஒரு அரை பதமாக வேக வச்சுட்டோம் அப்படின்னா காய போடும் போது கரெக்டாக ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து பருப்பு வந்து வெந்து நல்லாயிருக்கும். நீங்கள் பருப்பை முழுசாக வேக போட்டு நம்ம சாம்பார் வச்சோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். எனக்கெலாம் சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. பருப்பும் தெரியணும், காயும் நல்லா வெந்திருக்கணும். நான் இந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து பக்குவமாக வச்சுருவேன். அந்த பருப்பில் வந்து முள்ளங்கி தக்காளி எல்லாம் போட்டு உப்பும் போட்டு இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வந்து தாளித்து விட்டுறலாம். சாம்பாருக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் கடுகு போட்டுட்டு அதில் வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடலாம். உங்களுக்கு என்ன சாம்பார் பொடி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்சி போட்டாலும் பரவாயில்ல. நான் வந்து முக்கால்வாசி இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி சாம்பார் பொடி கொஞ்சம் கம்மியாக இருந்தனால கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைனா நான் ஐம்பது கிராம் சாம்பார் பொடி போட்டுருவேன். எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சாம்பார் பொடி போட்டோடனே லைட்டாக ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்படியே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
சாம்பார்
இல்லைனா கருகி போயிடும். நீங்கள் இந்த மாதிரி சாம்பாரை தாளித்து வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்ச காய் பருப்பையும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் புளியும் கரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காயும் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். தேங்காயில் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ நீங்கள் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாம தண்ணி ஊற்றாம நீங்கள் அந்த இதை மிக்சியில் வந்து தேங்காயை ஓட விட்டு நீங்கள் அதை வந்து இதில் ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி விட்டு நீங்கள் தேங்காயை அரைச்சிட்டிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். துருவுன மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி இந்த சாம்பாரில் போடுங்க, நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். அதில் கொஞ்சமாக வெல்லம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கல்யாண வீட்டு சாம்பார், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சாம்பாரோட டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நான் வந்து எப்பயுமே ஒரே மெத்தடில் தான் நான் வந்து சாம்பார் வைப்பேன். அதில் வந்து காய் மட்டும் நான் வித்தியாச வித்தியாசமாக வந்து நான் போட்டுருவேன். இப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கும் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து வெட்டிட்டு குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு நான் எடுத்துட போகிறேன். ஏன்னா வெட்டி போட்டிருக்கனால குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சோம்னா அந்த குக்கர்லேயே நான் வந்து வேக வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் தான் வைக்கணும். அப்புறம் ரொம்ப வச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கடுகு வெடித்தோன்னே வெள்ளைப்பூடு அப்புறம் கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைனா சிக்கன் ம மசாலாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, கடையில் விற்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இந்த மாதிரி, இல்லைனா மீன் மசாலா, மீன் வறுவல் மசாலா இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் போட்டு பொரிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மீன் வறுவல் மசாலா தான் நான் வந்து போட்டிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ உருளைக்கிழங்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இப்படி தான் நான் வந்து காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட்டும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு லஞ்சுக்கும் இந்த சமையல் தான் நான் சமைச்சேன். இப்போ ரைஸ் குக்கரில் வந்து நான் இன்றைக்கி அரிசி வந்து நான் போட்டு நான் சோறு வந்து இன்றைக்கி ஆக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுலேயும் கொஞ்சம் தேவையான உப்பு தண்ணி எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா ரைஸ் குக்கரில் அரிசி வந்து நல்லா பொழு பொழுன்னு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி நம்ம சாயந்தரம் பிள்ளைய வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சூடாகவே தான் இருக்கும். நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் சாப்பாடு வந்து வச்சேன். சாப்பாடும் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடும் ரெடி ஆயிரும். நான் வந்து வீடியோ ரொம்ப நாளாக போடாமல் இருந்தேன். எனக்கு வந்து வாட்ச் அவர் எல்லாமே வந்து குறைஞ்சி போச்சு. நேற்று நான் வீடியோ போட்டதுக்கு நிறையா பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி போடுற வீடியோ எல்லாமே வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்லேயே நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் வந்து எப்படி வீடியோ போடணும் அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி வீடியோ வந்து போடுறேன்.
இப்போ சோறும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு சாம்பார் எல்லாமே வந்து வச்சாச்சு.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.